ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய துணைநிலை ஆளுநர் அரசிற்கு உத்தரவிட வேண்டும், இல்லையேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம் என போராட்ட களத்தில் RL Venkatraman ஆவேச பேச்சு. புதுச்சேரி ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி காலவரையற்ற நிலையில் கல்வித்துறை முன்பாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக தன்னை RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் நேரில் சந்தித்து அவர்களின் போராட்டத்திற்கு கழகம் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் அதன் அடிப்படையில் கழக நிர்வாகிகளுடன் போராட்ட களத்திற்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தோம். போராட்ட களத்தில் கழக நிர்வாகி சிவகுமரன் மற்றும் மகளிரணி தலைவி வாசுகி ஸ்ரீராமமூர்த்தி ஆகியோர் போராட்டம் வெற்றி பெற வாழ்த்து பேசினர். இதைத் தொடர்ந்து RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் RL Venkatraman பேசுகையில்,
என்ன காரணம்? நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை வந்து நம்ம சரியாக சிந்திச்சு செயல்படாத ஒரே காரணம் தான் இன்றைக்கி நீங்கள் இந்த நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏறக்குறைய 4 ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் போராட்டம் நடத்தினீங்க. ஆனால் 4 ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் போராட்டம் நடத்தினா கூட என்ன பண்ணிருக்கிறாங்க? அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், இப்படி தான் நினச்சின்னு வராங்களே தவிர, இருப்பாங்களே தவிர, ஆட்சியாளர் முதல் கொண்டு சொல்கிறேன், அவங்க மற்றவங்க நல்லா இருக்குன்னு நினைக்க மாட்டாங்க. நான் வந்து தவிர விளம்பரம் தேடும் பழக்கம் எனக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியவன் நான். நீ ஏன் இந்த மாமா இவங்க ஒரு ஆசிரியை, தலைமை ஆசிரியை, உங்கள் வழி அவங்களுக்கு தெரியும். ஆனால் தான் நீங்கள் 2 வார்த்தை பேசுங்கன்னு சொன்னேன் நான், அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் விஷயத்தை உடையலாம், என்ன சொல்லலாம், இப்படி போகலான்ற அரசியல் ரீதியான தேர்தலுக்காக உட்காந்துக்கிறாங்க. திட்டங்களை அறிவிக்கிறார், உங்களுக்கு தெரியும். 5000 திட்டம் அறிவிச்சாரா இல்லையா? அறிவிச்சாருங்க. பொங்கலுக்கு கொடுத்தாரா? என்ன கேட்டாரு? ஃபண்டு இல்லை. சொல்கிறேன் பாருங்க, ஃபண்டு இல்லைன்னு சொல்லிட்டாரு. நான் கேட்குறேன், இதுதான் சொல்லுவாங்க. ஆனால் செய்வாங்களா? யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் கவர்னர் நினச்சா செய்யலாம். இவங்க என்ன சொல்கிறாங்க, சிஎஸ் வந்து செய்யலை அப்படின்ற மாதிரி நான் எனக்கு ஒரு தகவல், சிஎஸ் தான் வந்து கையெழுத்து போட மாட்டாரு அப்படின்னு. நான் கேட்குறேன், ரெஸ்டோபாலுக்கு சிஎஸ் கையெழுத்து போட்டாரா? 5000 ரூபா பணம் அறிவிச்சாரு, சிஎஸ் கையெழுத்து போட்டாரா? அப்போ ஏன் இது மட்டும் இவர் சொல்ல தயங்குறாரு? நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களுக்கு எதுக்கு இதோட சொல்கிறேன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஐயா, தொடர்ந்து ஒரு 10 நாளுக்கு மேலே இங்கே இருக்கிறாங்க. மழை, வெயில் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு எந்த அரசியல்வாதியும் முன்னெடுத்து வர மாதிரி தெரியல. இதுக்கான முடிவு கொடுக்க மாதிரி தெரியல. நீங்கள் எந்த அளவுக்கு இதுக்கு முடிவு எடுக்கிறதா நினைக்கிறீங்க?
அவங்க கூட சேர்ந்து போராட்டம் நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆ.
இதை வந்து இதை முடிக்கக்கூடிய சக்தி வந்து நம்ம பாண்டிச்சேரி புதுச்சேரி துணைநிலை ஆளுநருக்கு தான் இருக்குது.
ம்.
அவர் மனசு வச்சாருன்னா இதை முடிச்சிடலாம். அதுக்குண்டான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். எங்கள் கட்சி முழுமையாக இவங்களுக்காக அர்ப்பணிச்சிருக்கோம்.
இப்போ இவங்கெல்லாம் போராட்டம் நடத்தினால இவங்களுக்கு மெமோ வந்து ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதை எப்படி தடுக்கிறதா இமிடியேட்டாக?
அதிகபட்சம் இவங்களுக்கு இந்த மாதிரிலாம் அரசாங்கம் வந்து உண்மையாக போராடுறவங்களை தொந்தரவு கொடுத்தாங்கன்னா நாங்கள் இந்த அரசு மீது வழக்கு தொடருவோம்.
ஆ.
RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இவங்கள் மீது வழக்கு தொடரும் இந்த அரசாங்கத்தின் மீது. ரெண்டாவது, அவங்களுக்கு பணி நிரந்தரத்தை பண்ணுறதுக்கு உண்டான வேலையை நாங்கள் செய்வோம்.
ஓகே.
ஏஜ் ரிலாக்ஸேஷன்னா இங்கே வந்து அரசியலில் கூட தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வயசாகி போச்சுனாக்கா இருக்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்கும். அது யாருக்கு தெரியும் தெரியாது தெரியல. ஏன்னா வயசுக்கு தகுந்தால வயசு அதிகமாக என்ன ஆகுனாக்கா நம்முடைய உடல்நிலை மோசமாயிடும். ரெண்டாவது வந்து ஒரு சரியான ஒரு ஆற்றலோடு நம்ம இயங்க முடியாது. அதனால் முதல்ல ரங்கசாமி வீட்டுக்கு போக சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தது வேணால் எங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பற்றி அவங்க பேச சொல்லுவோம். ஒன்று, இந்த அரசாங்கத்தை வளைச்சி பார்ப்போம். வளையவில்லை என்றால், இந்த அரசாங்கம் சரியான முறையில் இந்த ஆசிரியர்களுக்கு உண்டான வேலையை செய்யலை என்றால் இந்த அரசாங்கத்தை வளைய வைக்கக்கூடிய சக்தியை உண்டான வந்து கோர்ட்டு நடவடிக்கை தான். முதல்ல கவர்னரை சந்திப்போம். கவர்னர் அதை செய்யலைனாக்கா அதுக்கு அடுத்த கட்ட கவர்னர் மாளிகை முற்றுகையிடுவோம். அதுவும் இல்லைனாக்கா, அதுலேயும் சரியாக வரலைனாக்கா வழக்கு தொடர்ந்து உடனடியாக அவங்களை வேலைக்கு போகிறதுக்கு உண்டான வேலையை, அவங்க பணி நிரந்தரம் பண்ண வேலையை நாங்கள் செய்வோம். அதில் மாற்றுக்கத்தெல்லாம் கிடையாது. இது RLV மக்கள் முன்னேற்ற கழகம் துணிச்சலோடு செய்யக்கூடிய விஷயம். நிறைய விஷயத்தை நாங்கள் பாண்டிச்சேரியில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதில் இவங்களுக்கு முழு மனதோட இதை வந்து செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.